வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லாருமா சேர்ந்து மாங்காய் பச்சடி போடலாம். இந்த மாங்காயை வெட்டி சுத்தம் பண்ணிக்கலாம். அரிஞ்சு போட்டாச்சுங்க. நல்லா செம்பழமாக இருக்குது. வேகட்டும் வாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும், கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கணும். நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் தான் கொதிக்க வச்சேன். சூட்லேயே ஆறிடும், சரிங்களா? இப்போ தண்ணி கொஞ்சம் சூடு ஆற விட்டு வடிகட்டிக்கலாம். இந்த மத்து குழவியால் நல்லா நசிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நச்சிக்கலாம். நல்லா நசிஞ்சிருச்சுங்க. இப்போ அரை வெல்லத்தை பொடிச்சு போட்டுக்கலாம். கரைஞ்சிரும் அது. கரையட்டும். தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். ஒரு மூடி தேங்காய் இதில் கொட்டிக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. இதே எடுத்து இதில் போட்டுக்கலாம். கிளறிக்கலாம்.
மாங்காய் மாங்காய் பச்சடி ரெடி ஆகிட்டுங்க. மாங்காயில் வந்து இரும்பு சத்து அதிகம் இருக்காங்க. இருப்பதால் வந்து இது ரத்த சோகையை வராமல் தடுக்க உதவுமாங்க. ரத்த சோகை உள்ளவங்க, இந்த சோகை பிடிச்சி உள்ளவங்க அடிக்கடி சாப்பிடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. வைட்டமின் ஏ நிறைந்துள்ளதால் மாங்காய் கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதாங்க. மாங்காய் உடலுக்கு குளிர்ச்சியை தரும். குறிப்பாக வந்து கோடை காலத்தில் சாப்பிடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. மாங்காயில் வைட்டமின் சி மற்றும் பிற ஆக்சிடென்ட்டுகள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குதாங்க. இதய நோய் வராமல் தடுக்குதாங்க. நிறைய வைட்டமின்ஸ் இருக்குது. மாங்காயை புறக்கணிக்காதீங்க. சர்க்கரை வியாதிக்காரங்களும் லைட்டாக சுகர் போட்டு சாப்பிட்லாங்க. என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.